அன்பார்ந்த சகோதரர்களே, நண்பர்களே, அண்ணன் பக்தவச்சலமுடைய விசுவாசிகளே, அவருடைய விசுவாசிகள் தொண்டர்கள்ல நானும் ஒருத்தன், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. 1983 ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் எம்எல்ஏ ஆகும்போது இங்க இருக்கிற அத்தனை பேரும் சில பேர் இல்லை, மறைஞ்சிட்டாங்க. எல்லாருமே அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அவர் ஜெயிக்க வச்சு, ஜெயிக்க வச்சவருடைய விஷயம் என்னன்னு சொன்னா, அவர் இருக்கிற வரைக்கும் தங்கவயல்ல அரசியல் ரொம்ப ஃபாஸ்டா போயிருந்துச்சு. ஃபாஸ்டானா 100 டிகிரி அளவுக்கு போயிருந்துச்சு. அவர் மறைஞ்ச பின்னால கேஜிஎஃப்ல அரசியலே இல்லை. இன்னைக்கும் எங்கேயாவது ஒரு 4 பேர் நின்று, டீ கடையாகட்டும், ரோடாக இருக்கட்டும், முனிசிபாலிட்டி ஆகட்டும், எங்க நின்று பேசினாலையும் பேசும்போது அவர் பேர் வராத அரசியலே பண்றதில்லை. ஒரு வார்த்தை பேசினா அவர் இருந்தா இப்படி இருக்குமே, அவர் இருந்தா அப்படி இருக்குமே, இப்படியெல்லாம் பேசினாங்க. அதே தான் நீங்க நம்ம ராஜா சிங் ஆகட்டும், வேலன் ஆகட்டும் பேசின நம்ம நண்பர்கள்லாம் அதுதான் அது தெளிவாக சொன்னாங்க. இன்னொன்னா பெம்பல்ல இன்னைக்கு பெம்பல் தொழிலாளிங்க தர்ணா போராட்டம் பண்றாங்க. தலைவர் பக்தவச்சலம் இருந்தா அது ஒரு கதையே வேற இருக்கும். அதே மாதிரி வேற வேற விஷயம் இன்னைக்கு எதுவுமே என்னன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அதான் உண்மை. கேஜிஎஃப் பூரா பக்தவச்சலன்ற ஒரு தலைவர் இல்லாதனால அதை கேட்கறதுக்கு யாரும் ஆளே இல்லை. என்னோ போயிருந்து அவ்வளவுதானே தவிர கேஜிஎஃப்ல டோட்டலா அரசியல் இல்லை. இதுதான் உண்மை. இன்னும் பேசணும், நிறைய பேசணும். பேசணும் இருக்கிறவங்க மனசு பாதிக்கப்படும். ஸோ அதனால ஒரு நானும் சீனியர் கவுன்சிலர்னால அவருடைய விசுவாசி, அவர் ஜதிலே அரசியல் பண்ணோம். உண்மையை சொல்ல போனால் அவர்கிட்ட வந்து நாங்கள் நிறைய விஷயம் கற்றுக்கணும். கற்றுக்கணும்னால இன்னைக்கு நாங்களும் ஒரு அரசியல்வாதியாக வாழ்ந்துருக்கிறோம். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால அவர் மறைஞ்சு சுமார் 6 வருஷம் ஆச்சு. இருந்தாலும் நான் கூட அவர் நினைக்காத நாள் இல்லை. இது யார் நம்புறாங்களோ இல்லையோ, இதுதான் உண்மை. ஏன்னு சொன்னா ஒரு ஒரு விஷயம் அவர் கற்றுக் கொடுத்து அவர் செய்யறதை பார்த்து நாங்கள் கற்றுக்கணும். அதுல எவ்வளோ விஷயம் நாங்கள் எடுத்துக்கின்னு இன்னைக்கு வரைக்கும் நம்பின்னு பண்ணிக்கிறோம். அதனால இன்னைக்கு இங்கே நம்ம பாண்டியன் வேணன்னு இன்னும் இருக்கிறவங்களாம் சொன்னாங்க, அவருக்கு சிலை வைக்கணும், படம் வைக்கணும். இது ஊரில் யாராருக்கே வைக்கிறாங்க. அவர் சிலை வைக்கணுன்றதுல எங்களுடைய ஒரு பொறுப்பும் இருக்குது. அது செலவானாலும் சரி, முனிசிபாலிட்டியில் குரல் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, எங்களுடைய பாகமும் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லி தெரிவிச்சுக்கின்னு இந்த பேச வாய்ப்பு அளித்த இந்த ஃபங்க்ஷன் நடத்துகிற நம்ம சகோதரர்கள் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.